சரிங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்கய்யா?
பூபதி என் பேர்.
பூபதி. இங்கே லோக்கல் தாங்களா வெளியூருங்களா?
நாங்கள் விசுவாசபுரம் தான், கிராம கிராமத்தில் விசுவாசபுரம்.
சரி சரிங்க. சரி சரி
விசுவாசபுரத்துல பத்திரகாளி அம்மன்ன்ற இது அமைஞ்சிருக்கு.
சரி சரிங்க. அந்த கோவிலை பற்றியும் உங்கள் ஃபேமிலியில் நடந்த ஏதாவது சிறப்புகள் அதிசயங்களை பற்றி இருந்தால் சொல்லுங்கள்.
நாங்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் பிறக்கிற குழந்தைக்கு தலைப்பிள்ளைக்கு வந்து காளின்னு தான் சாமி நாங்கள் பேர் வைப்போம்.
சரிங்க
காளிதாசன், காளியப்பன் அப்படிங்கிற நாங்கள் ஜாதகம் எதுவும் பார்க்க மாட்டோம்.
சரிங்க.
நாங்கள் பெரும்பாலும் ஒவ்வொருத்தருக்கும் போய் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பேர் வைங்க அப்படிம்பாங்க. நாங்கள் அந்த மாதிரி பேர் வைக்க மாட்டோம்.
கிடையாது. ஓகே.
நாங்கள் எங்களுக்கு குலசாமியாக இருந்தாலும் எங்களுக்கு பத்ரகாளி தான்.
சரிங்க
அப்போனா காளிதாசன் பேர் வச்சுருப்போம். எங்களுக்கு மூத்த பையன் பேர் வந்து காளிதாசன் வச்சுருக்கோம்.
சரிங்க
அப்போனா எனக்கு ஒரு டைம் வந்து வாய் திக்கல் இருந்துச்சு. அப்போ வாய் திக்கல் இருக்கையில் என்னென்னு கேட்டீங்கன்னா, செவ்வரளி மாலை கட்டி போடுங்க, உங்களுக்கு வாய் திக்காது அப்படின்னாங்க.
சரிங்க
சரி, இந்த காலத்தில் போய் இப்படி சொல்கிறாங்களே, அது உண்மையாக இருக்குமா என்ன அப்படின்னு, சரி நம்ம சரி கட்டித்தையும் போட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு ஏழு வாரம் ஏழு வாரம் போட்டு எட்டாவது வாரம் சிம்பிளாக போட்டு ஒரு தேங்காய் விழா அவசியம் பண்ணோம்.
சரிங்க சரிங்க.
அப்போ அப்போ இருந்து எனக்கு வாய் திக்கல் அந்த இது இல்லை.
சரி சரி சரி. இது எத்தனை வயசுலங்க இது?
அப் இது வந்து எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போ செவ்வரளி மாலையை போட்டதே ஃபஸ்ட்டு வந்து அம்மனுக்கு நான் தான்.
ஓ ஓகே. சரி சரி சரி
இதுக்கு முன்னாடி உள்ள பூசாரியை சொல்லி அப்படி செய்கிறாரு.
சரிங்க.
இவரும் நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே ஓகேங்க. Super super. உங்களுக்கு மொத்தம் ஒரே குழந்தையா ரெண்டு குழந்தைங்களா?
ரெண்டு பையன்.
ஓகே.
அதே நான் ஒரு பையன் பேர் விநாயகர் பூபதினு வச்சுருக்கோம், எங்கள் குலசாமி பேர்.
சரிங்க சரிங்க.
ரெண்டாவது எங்கள் குலசாமி பேருக்கே நாங்கள் போவோம். ஃபஸ்ட்டு வந்து மூ ஆமாம் காளிங்கிற பேரில் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சுருவோம்.
ஓகே. காளி அப்படின்ற பேரில்.
பொம்பளை பிள்ளைய பிறந்தால் காளீஸ்வரி அந்த மாதிரி வச்சுருவோம்.
சரிங்க சரிங்க. ம் ம். ஓகே.
ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு நாங்கள் குலசாமிக்கு போவோம்.
ஓ
மேக்சிமம் நம்ம ஊரில் அந்த மாதிரி தான் போவோம்.
பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அம்மா அம்மாளுக்கு எப்பயும் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இன்றைக்கி நாங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறோன்னா அண்ணன் தம்பி மூணு பேர், அக்கா தங்கச்சி ரெண்டு பேர், எல்லாருமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கோம்னா அந்த அம்மனோட அருள் தான், அம்மனோட அருள் தான்
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
சாமி. இப்போ நாங்கள் எங்களுக்கு நான் பௌர்ணமி வரைக்கும் மேரேஜுக்கு முன்னாடியே நான் பௌர்ணமி விரதம் பிடிச்சிட்டேன்.
சரிங்க
பௌர்ணமி விரதம் வந்து நாங்கள் ஒரு காந்தி சித்தின்னு ஒருத்தர் தான் இருக்காங்க, எஸ்பியோட அவங்க அக்கா இப்போ சிஸ்டரை ஒருத்தர் இருக்காங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அப்போ அவங்கள நாங்கள் ஒரு குழுவாக நாங்கள் ஆரம்பித்தோம்.
சரிங்க.
அவர் நாங்கள் ஆரம்பித்து பத்து முப்பது வருஷம் ஆச்சு பௌர்ணமி பூசை.
Okay okay. Super.
அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் இது பண்ணோம், அது அப்போ அப்படி தொடர்ந்தடியாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு
ஓகே ஓகே. அது ஆரம்பத்தில் வந்து கருவறை மட்டும்தான் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கோவில் வந்து நல்லா பெருசாக வந்து இதாக இருக்குது.
சாமி. ஆமாம் சாமி, அது வந்து எங்களுக்கு கருவறை இருந்தது தெரியாது. எங்களுக்கு வந்து இப்போ வயசு ஐம்பதாகுது, அதுக்கு முன்னாடி இருந்து இருந்தது கோயில்.
ஓகே இருக்கு கோயில். ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க.
சரி.
மைக்கு.